மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களிலே அவர் பிரசங்கிக்கும் பொழுது சொன்ன வார்த்தைகள் இது: நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொல்லி. ஆம், இந்த உலகத்திலே நம்மை ஆண்டவர் தெரிந்து கொண்டதில் மிகப்பெரிய ஒரு நோக்கம், நாம் இந்த உலகத்திலே வெளிச்சங்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக. ஏனென்றால் இந்த உலகம் முழுவதும் பொல்லாங்குக்குள் இருக்கிறது, உலகம் முழுவதும் இருளுக்குள் இருக்கிறது. இந்த இருள் நிறைந்த உலகத்தில், பாவம் நிறைந்த இந்த உலகத்தில் தான் உங்களையும் என்னையும் ஆண்டவர் வேறு பிரித்திருக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார். அந்தகாரத்தின் அதிபதியினுடைய பிடியில் கிடந்தவர்களை தான் ஆண்டவர் வேறு பிரித்திருத்தார். ஆகவே தான் ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது, அந்த நீ நீங்களும் உங்களை அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளியினிடத்திலே வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி என்று சொல்லி ஆண்டுடைய வசனத்திலே நாம் ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் இதற்கு முன்பாக அந்தகாரத்துக்குரியவர்களாக இருந்தோம், ஆனால் இப்பொழுதோ நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக ஆண்டவர் நம்மை மாற்றியிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே நம்மை பிரகாசிக்க பண்ணுகிறவர் என்று சொல்லி யோவான் எழுதின சுவிசேஷத்தில் வாசிக்கும் பொழுது, இந்த உலகத்திலே வந்து எந்த மனுஷனை பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி என்று சொல்லி சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் இந்த உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன் என்று சொல்லி அவர் நம்மையும் பிரகாசிக்க பண்ணுவது. உலகம் முழுவதும் இருளுக்குள் தான். இந்த இருள் நிறைந்த இந்த உலகத்தில் இருக்கிற நம்மையும் அந்தகாரத்தில் இருந்த நம்மையும் ஆண்டவர் தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திலே கொண்டு வந்தார். ஆகவே அந்த ஒளி நம்மை இந்த உலகத்திலே பிரகாசிக்க பண்ணுகிறது. அதே போல் ஆண்டுடைய வார்த்தை சொல்லும் பொழுது ஆண்டுடைய வசனங்கள் சொல்கிறது, நாம் இந்த உலகத்திலே வெளிச்சங்களாக இருப்பது அவரை பின்பற்றுகிறபடினாலே. யோவான் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்கிறது, நான் இந்த உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவனோ ஜீவ ஒளியை அடைந்திருக்கிறான் என்று சொல்லி ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது. அவரை பின்பற்றுகிற, அவருடைய வசனத்தை பிடித்து கொண்டு அவரை பின்பற்றுகிறவர்கள் அவர்கள் இந்த உலகத்திலே வெளிச்சங்களாக இருப்பார்கள் என்று சொல்லி.
ஆகவே தான் இயேசுவும் மத்தேயு ஐந்து பதினான்கிலும் சொல்கிறார், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொல்லி. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்களும் நானும் கூட இந்த உலகத்திலே வெளிச்சங்களாய் காணப்படுகிறோம். அநேகர் இருளுக்குள், ஆழ அந்தகாரத்துக்குள், அழிவுக்கு நேராய் போய் கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் மெய்யான ஒளியிலே, மெய்யான வெளிச்சத்திலே அவர்கள் வருவதற்கு நம்மை ஆண்டவர் வெளிச்சங்களாக தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகவே நாமும் கூட இந்த உலகத்திலே வாழும் பொழுது பகலின் பிள்ளைகளாகவும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. நாம் இந்த இருள் நிறைந்த உலகத்தில் தான் நாம் வெளிச்சங்களாய் பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி இயேசுவை குறித்து சொல்லும் பொழுது, அந்த ஒளி இருளிலே பிரகாசித்தது, இருளானது அதை பற்றவில்லை என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறதாகவே இந்த உலகத்திலே நாம் இருள் நிறைந்த உலகத்தில் தான் இருக்கிறோம். ஆனாலும் இருள் நம்மை பற்றி கொள்ள முடியாது என்றால் வெளிச்சத்தினிடத்தில் இருள் ஒட்ட முடியாது, இருள் தான் அகன்று போக வேண்டும். ஆகவே நம்மை ஆண்டவர் இந்த இருள் நிறைந்த உலகத்தில் வெளிச்சங்களாய் வைத்திருக்கிறார். ஆகவே நாம் மறைந்திருப்பதில்லை. கர்த்தர் நம்மை எடுத்து நிறுத்துவார், ஆசீர்வதிப்பார். உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் எடுத்து நிறுத்துவார். நீங்கள் வெளிச்சங்களாய் இருக்கிறீர்கள். நாம் அனைவரும் இந்த உலகத்துக்கு வெளிச்சங்களாய் இருக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.